இந்த வீடியோவோட ஸ்டார்டிங் சீன்ல பாத்தீங்கன்னா இங்க நிறைய பேரை தான் நம்மளுக்கு காட்டுறாங்க. அதாவது நிறைய பொதுமக்கள் பாத்தீங்கன்னா அப்படியே ரோட்டோரமா நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கிறப்ப அவங்க அப்படியே பாத்தீங்கன்னா கீழே உழுவு செய்யறாங்க. என்னடா அது அப்படின்னு பார்த்தா, அதாவது கீழே உழுவுறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா தன்னோட வாயிலிருந்து அப்படியே புகை புகையா வெளியில வந்துகிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஒரு லேடி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது எல்லாருமே இப்படி விழுந்துகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு பொண்ணை காட்டுறாங்க. அந்த பொண்ணுமே தோப்புன்னு கீழே விழுவுறா. அதுக்கப்புறம் மூணாவதா இன்னொரு பொண்ணை காட்டுறாங்க. அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அப்படியே பொறுமையா அது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கவே அவளோட வாயிலிருந்து புகை வரதை நம்மளுக்கு கிளியரன்ஸா காட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாத்தீங்கன்னா அவ வாயிலிருந்து அப்படியே கருப்பா மாறுதுங்க. அதுக்கப்புறம் தான் அவ வாய்க்குள்ள இருந்து அப்படியே புகையா வந்துகிட்டு இருக்கு. அவளும் பாத்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கா. ஆனா அங்க யாரும் வந்தும் பாடு இல்ல. இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற லேடி பாத்துக்கிட்டே இருக்கா. இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டே இருக்கவே இந்த பக்கம் இன்னொரு பொண்ணுமே பாத்தீங்கன்னா என்ன நடக்குது இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேத்துக்குள்ள மாத்தி மாத்தி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கடைசியில பாத்தீங்கன்னா அந்த லேடி கிட்ட பேசிட்டு இருந்த பொண்ணும் பாத்தீங்கன்னா அப்படியே அவ வாயில இருந்து புகை வருது, தோப்புன்னு கீழே விழுந்து மயக்கம் போடுறா. அவனா கடைசியில இந்த லேடி மட்டும் உயிரோட இருக்கிற மாதிரி நம்மளுக்கு காட்டுறாங்க. இந்த படத்தோட பேர் கீழே கொடுத்துருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோல மீண்டும் சந்திப்போம்.